அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கொண்டாடவிருக்கும் தைப்பூசத்தை முன்னிட்டு சிலாங்கூர் பத்துமலை திருத்தலத்திற்கு பதினெட்டிலிருந்து இருபது லட்சம் மக்கள் வருகை புரிவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆண்டுதோறும் அதிகரிக்கும் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் நலனையும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு பல தயார்நிலை பணிகளை ஆலய நிர்வாகம் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ ஆர் நடராஜா கூறினார்.
ரெண்டு மில்லியன் நபர்கள் வருவதற்குரிய ஏற்பாடு இருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கான காரணம், நிறைய சுற்றுப்பயணிகள் மற்ற நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்நாட்டுக்கு தைப்பூசத்தை பார்ப்பதற்கு வருவதற்கு விமான டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணியிருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள்.
பத்துமலை திருத்தலத்தில் நேர்த்திக் கடனை செலுத்தும் பக்தர்களின் வசதிக்காக வழித்தடங்களை மறுசீரமைப்பு செய்து வருவதுடன் திருத்தலத்தின் அருகில் உள்ள ஆற்றங்கரையில் துப்புரவு பணிகளும் அவ்வப்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். பல்லின மக்கள் வருகை புரியும் இந்த திருநாளின் போது இந்தியர்களின் கலாச்சாரத்திற்கு சீரழிவை ஏற்படுத்தும் எந்தவொரு நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம் என்று தான் ஸ்ரீ நடராஜா பொதுமக்களை கேட்டுக்கொண்டார்.
அதனால் வெள்ளி ரதம் புறப்படுகின்ற பொழுது நாம் கட்டுக்கோப்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிறைய ஐபிகே கோலம்போ, டன்வாங்கி போலீஸ், சென்டூல், இங்கிட்டு கோம்பாக் எல்லாம் நிறைய போலீஸ்காரர்கள் அவர்களுடைய சேவையை செய்வார்கள். அதே நேரத்தில் நாம் எந்த விதமான ஒரு பிரச்சனையை மாட்டிக்கொண்டு நம்மை நாமே சிறுமைப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதோடு நேர்த்திக் கடனை செலுத்தும் பக்தர்கள் மரபு மாறாமல் மஞ்சள் ஆடையை அணிந்து கொண்டு திருத்தலத்திற்கு வரும்படி அவர் வலியுறுத்தினார். இதனிடையே தைப்பூசத்திற்கு இரண்டு நாள்கள் முன்னதாக, அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் இருந்து இரவு ஒன்பது மணி அளவில் வெள்ளி ரதம் புறப்பட்டு மறுநாள் மாலை ரதம் பத்துமலை திருத்தலத்தை வந்தடையும். அதன் பின்னர் பத்துமலையில் தைப்பூச திருவிழா அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் என்று நடராஜா தெரிவித்தார். இன்று பத்துமலை திருத்தலத்தில் நடைபெற்ற ஈராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தைப்பூச திருவிழா தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.